ஏஇஎஃப்ங்க, அதாவது அனைத்து தொழில் முனைவோர் கூட்டமைப்பு. இந்த கூட்டமைப்பு வந்து துவக்க விழா வந்துங்க நாலாம் தேதி வெள்ளிக்கிழமை அக்டோபர் மாதம் சென்னையில் வடபழனியில் பார்க், க்ரீன் பார்க் அந்த ஹோட்டலில் நடைபெறுதுங்க. அதில் வந்து msme மினிஸ்டர் தாமோதரன் அவர்கள் இதில் முதன்மையாக வராருங்க. அதை சேர்ந்த துறை சேர்ந்த அதிகாரிகள் உள்ள கலந்துக்கிறாங்க. இது tamilnaduல முதல் முறையாக வந்து ஒரு msme செக்டார் உண்டான மீட்டிங்கை அது வந்து உருவாகியுள்ளதுங்க. இதுக்கு முன்னால் நம்ம எப்படி இப்போ எப்படி எப்படி போனோம் அப்படின்னா, பெரிய கார்ப்பரேட் பெரிய அமைப்புகள் சேர்ந்தவர்கள் வந்து மினிஸ்டர் கூட்டு வந்து மீட்டிங் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதில் வந்து நாம் வந்து கூட்டத்துக்காக ஒரு பார்வையாளராக வந்து நம்மளை கூட்டிகிட்டு போய் முன்னால் உட்கார வைப்பாங்க. இதுதான் நடந்துட்டு இருந்தது. இது முதல் முறை வந்து நாம் இதை மாற்றுறோம். அதாவது நம்ம வந்து msme அப்படிங்கிறது நாம் தனியாக தெரிஞ்சால் மட்டுமே தான் அரசாங்கம் நம்மளுக்கு வந்து நம்ம தேவைகளை செய்யறதுக்கு முன் வருவாங்க. அரசாங்கம் தெரியும். அந்த அடிப்படையில் இது நம்ம இதை துவங்கியிருக்கிறோம். இதில் எல்லாரும் விருப்பமுள்ளெல்லாம் வந்து இது எல்லா அமைப்புகளும், அதாவது அரசியல் அரசியல் சார்பட்ட அமைப்புகள் இதில் கலந்துக்கலாம், இதில் இணைந்துக்கலாங்க. அப்படி உங்களுக்கு இணையணும் என்ன இணையணும் உங்களுக்கு ஆர்வம் இருந்தால் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. எங்களுடைய நம்பர் வந்து phone number double seven zero eight zero triple one two த்ரீங்க. அந்த மொபைல் நம்பருக்கு நீங்கள் கூப்பிடுங்க. கண்டிப்பாக உங்களை நாங்கள் வரவேற்கிறோம். இணைந்து செயல்படுறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். இது வந்து நூறு சதவீதம் அரசியலுக்கு அப்பாற்பட்ட அமைப்பு. எந்த ஒரு மற்ற அமைப்புகளுக்கு போட்டியாக இல்லாத அமைப்பு. இன்றைய காலகட்டத்துக்கு இப்படி ஒரு அமைப்பு தேவை என்கிற அடிப்படையில் இந்த அமைப்பை நாங்கள் முன்னெடுக்கிறோம். அனைவரும் சேர்ந்து கைகோர்த்து நம்முடைய தேவைகளை அரசிடம் பெற்றிட அனைவரும் ஒன்றிணைவோம். நன்றி, வணக்கம்.